ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer. இவங்க வந்து அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய மேடமை தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம்னு சொல்லலாம். அதே மாதிரி மருத்துவர், பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இவங்க. ஸோ பெண்களுக்கு உடல் ரீதியாக மனோ ரீதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் மேடம் நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். இன்னைக்கு தீபா மேடமை சந்திச்சு இன்னைக்கான டாபிக்கை பத்தி பேசிடலாமா? வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை அமாவாசை. கார்த்திகை அமாவாசையில என்ன மாதிரி வழிபட்டா நம்ம பிரச்சனைகள்லாம் தீரும் மேம்?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்றது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைச்சு முன்னோர்களோட ஆசிர்வாதத்தை வாங்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அப்படின்றது வந்து பாருங்க ஒரு தனித்தன்மை அப்படின்றது இருக்கதாமா செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடையப்பட்டது. அப்ப நிறைய விஷயம் வந்துச்சு. அதுல இருந்து அந்த பாற்கடல்ல இருந்து வந்தவ தான் மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயார் வெளிப்பட்ட நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுதுமா. அப்ப இந்த கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது அப்படின்றதும் அதீத ஒரு ஒரு சிறப்பான வழிபாடாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு தசமகா வித்யாக்களோட வழிபாடு அப்படின்றதும் அதீத சிறப்பு. அதுல தசமகா வித்யாக்கள் வழிபாடுல கமலாட்கி அப்படிம்பாங்க. கமலாட்கி அப்படின்றத யார் சொல்லுவாங்க? யா எந்த அம்பிகையினோட சொரூபத்தை சொல்லுவாங்க? அந்த அம்பிகையினோட சொரூபத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விதத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, tantric form of goddess Mahalakshmi அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் தாந்திரீக கோலத்துல வந்து பாத்தீங்கன்னா கமலாட்கியா இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சுத்தி சுத்தி பார்த்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு அப்படின்றது சொல்றாங்க. சரிங்களா? அன்றைய தினம் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு நீங்க பித்ருக்களுக்கு கொடுக்கறதோட கூட மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணுங்க. இது வந்து பாருங்க, பெரும்பாலும் நம்ம செய்யறது இல்லை. நம்ம என்ன பண்றோம், அமாவாசைனாலே முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோம், நம்மளோட பித்ருக்களோட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைய தினம் கூடவே நீங்க மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்? ரெண்டு விதத்துல செய்யலாம். எப்படி அப்படின்னா, அந்த அமாவாசை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு தலை குளிச்சு வீடு வீடுலாம் சுத்தம் பண்ணி அதெல்லாம் முன்னாலே செஞ்சு வச்சிடுங்க. சனிக்கிழமை வருது இல்லைங்களா? அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அன்றைய தினம் நம்ம வீட்டுல மகாலட்சுமியும் வழிபாடு பண்றதுனால காவி நிறையவும் கொஞ்சோண்டு வெள்ளையும் நீங்க போட்டுக்கோங்க. காவி கோலம் நம்ம போடலாம், பெரிய காவி கோலம் கொஞ்சோண்டு வெள்ளை நீங்க போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் நம்ம அந்த அமாவாசை திதி பார்த்துக்கோங்க. அன்றைய திதிக்குள்ள நம்ம பண்ணிடணும். சரிங்களா? வெளியே விளக்கேத்துங்க.
வீட்டு வாசல்ல விளக்கேத்துங்க. காலையில உபவாசம் அப்படின்றது இருக்க பாருங்க. உபவாசம் இருந்து இப்ப ஹஸ்பண்ட் இருக்காருன்னா ஹஸ்பண்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க திதி கொடுக்க அமுச்சிடுங்க. அமுச்சிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல நம்ம சாதம் வடிக்கிறோம். சாதம் வடிக்கும் போது அந்த சாதத்துல கொஞ்சம் எள்ளு வச்சுக்கோங்க. எள்ளு வச்சு தேங்காய் துருவி போட்டு வெல்லம் போட்டு ஒரு உருண்டை மாதிரி பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு நல்ல பெரிய உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுல கூட கொஞ்சம் வாழைப்பழமும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சு அந்த பெரிய உருண்டையில ஒரு சின்ன உருண்டை எடுத்து கொஞ்சம் உதுத்து குருவிங்களுக்கு போடுங்க. இன்னொரு உருண்டை எடுத்து உதிர்த்து காகத்துக்கு போடுங்க. இன்னொரு உருண்டை சின்னோண்டு உருண்டை, இனிப்பு இருக்கிறதுனால டாக்ஸுக்கு நிறைய இனிப்பு கொடுக்கக்கூடாது, பட் இருந்தாலும் கொஞ்சம் டாக்ஸு கொடுங்க. ஆக உயிர்களுக்கு உணவு அப்படின்றதாலேங்க மீ அடிங்க அளிக்கணும், சரிங்களா? கொடுக்கணும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்க அந்த உருண்டை இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் பசுவுக்கு கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம செய்யறது. ஹஸ்பண்டை வந்து பார்த்தீங்கன்னா திதி கொடுக்க அனுப்புறீங்க, வீட்டில் இந்த மாதிரி உயிர்களுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது செய்யறீங்க. செஞ்சு முடிச்சுட்டு முடியும் அப்படின்னா காலையிலேயே நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணலாம். உபவாசம் இருந்து வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். இப்ப உபவாசம் இருக்க முடியலம்மா, நாங்க மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், வயோதிகம் அப்படின்னா உபவாசத்தை பத்தி கவலைப்படாதீங்க, வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா திருப்தியா சாப்பிட்டுக்கோங்க. திருப்தியா சாப்பிட்டுட்டு காலையில இந்த வேலை மட்டும் முடிச்சுட்டு காலையிலேயே எங்களுக்கு லக்ஷ்மி பூஜை பண்ண முடியும் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி பூஜையில லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம். மகாலட்சுமி தனித்து இந்த பூஜை இருக்கு, ஐஸ்வர்ய லட்சுமி பூஜைன்னு இருக்கு, அது பண்ணலாம். இல்லை எங்களுக்கு அதெல்லாம் விஸ்தாரணமா பண்ண தெரியாது அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, மகாலட்சுமி கூகுள்ல போங்க, மகாலட்சுமி மகாலட்சுமியோட நூத்தி எட்டு போற்றி இருக்கும், அந்த போற்றி பாடல் படிங்க. இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டகம் ஒண்ணு இருக்கு, அதை வந்து பாத்தீங்கன்னா மூணு முறை பாராயணம் பண்ணுங்க. மகாலட்சுமி அஷ்டகமா இருந்தா மூணு முறை பாராயணம் பண்ணி தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு வைக்கணும். தாயாருக்கு என்ன நிவேதனம் வைக்கலாம்? பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பால் பாயசம், பால் கோவா. இப்ப நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், பால் கோவா ரசகுல்லா எல்லாம் கடையில வாங்கலாமாம்மா? தாராளமா வாங்கலாம். பால் சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு தீட்டு கிடையாது. அப்ப நீங்க பால் சம்பந்தப்பட்ட ஸ்வீட்ஸ், இல்லைன்னா பால் கொழுக்கட்டை, பால் பொங்கல், உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்க செஞ்சும் வைக்கலாம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கடையில வாங்கியும் வச்சு நிவேதனம் அப்படின்னு பண்ணி முடிக்கலாம். இப்ப காலையில வாங்கி வச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிடலாமாம்மா? தாராளமா சாப்பிடுங்க. புரியுதுங்களா? சாப்பிட்ருங்க. இல்லைங்க நாங்க அமாவாசை முழுசுமே விரதம் இருக்கலாம் அப்படின்னா ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து ஆறு மணிக்கு சாப்பிடலாம். இது வந்து உங்களோட இஷ்டம்தான். அதாவது விரதம் இருந்து வழிபாடு பண்ணா மட்டும்தான் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி விரதம் இருந்து வழிபாடு பண்ணா மட்டும்தான் நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கும் மீறி இந்த விரதம் அப்படின்றது எதுக்கு வச்சாங்க அப்படின்னா, முக்கியமான நாட்கள்ல நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வைப்போம். நிறைய மந்திர ஜபம், மந்திர உச்சாடனம் செய்வோம். வயிறு காலியா இருக்கும்போது அந்த மந்திரத்தினோட ஈர்ப்பு சக்தி, அந்த மந்திரத்தினோட பவர்ஸ், அந்த மந்திரத்தினோட அதிர்வலைகள் நம்ம உடம்பு கிரகிச்சுக்கும், டக்குன்னு கிரகிச்சுக்கும். டக்குன்னு கிரகிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சாங்க. அது வந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை, செஞ்சா நல்லது, செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஆக இந்த வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சிலர் கேட்கறது உண்டுமா, எங்க வீட்டுக்கார் இல்லை, நாங்க வந்து பித்ரு தர்ப்பணம் செய்யணும், எங்க பையனை வச்சு செய்யலாமா? செய்யலாம். பையனும் இல்லை, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஒன்றும் இல்லைம்மா, அந்த சாதத்துல எள்ளு வைக்கிறீங்களா, கொஞ்சோண்டு சாதம் வச்சுக்கோங்க, அதுல எள்ளு வச்சு கருப்பு எள்ளு வச்சுட்டு அதை வந்து உருண்டையாக்கி மேலே கொண்டு போயிட்டு பித்ருக்களை நினைச்சு காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. நீங்க லேடிஸாக தான் இருக்கீங்கன்னா வெள்ளை எள்ளு எடுத்து மேலே போயிட்டு நம்ம சொல்லலாம், விண்ணில் நிறைந்த ஜோதி விண்ணிறைந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்க்கும் எள்நீர் ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெள்ளை எள்ளை வந்து நீங்க வந்து அந்த மாடியில மொட்டை மாடியில இப்படி இது பண்ணிட்டு தண்ணியை ஊத்திடுங்க. தண்ணி ஊத்திட்டா எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது. அப்ப உங்க முன்னோர்களுக்கு தெரியும், அவங்க வந்து அந்த எள்ளும் தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து சாப்பிட போறது இல்ல, சூக்ஷ்ம ரூபத்துல தான் சாப்பிட போறாங்க. சூக்ஷ்ம ரூபத்துல சாப்பிட்டுட்டு ஆத்மார்த்தமா உங்களை வாழ்த்திட்டு போயிடுவாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் எந்த குடும்பத்துல இருக்கோ அந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அகால மரணம் அப்படின்றது வராது. அதே மாதிரி நேரம் தவறி ஆஹ் ரொம்ப வயது முதிர்ந்து கல்யாணம், ரொம்ப நாள் ஆச்சு வயது முதிர்ந்துச்சு குழந்தை இல்லை அப்படின்றது, குடும்பத்துல பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா சில பல வஸ்துக்களுக்கு அடிமையாகிறது, குடும்பத்துல பிள்ளைங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறது, நம்மளுக்கு சுத்தமா நிம்மதியே இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கோ அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. அதுக்கும் மேல கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமி தாயார நம்ம வழிபாடு பண்றதுக்கு அதி உன்னதமான ஒரு நாள், அதையும் மறந்துடாதீங்க. எல்லாரும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு அப்படின்னு ஒண்ணு பண்ணி லக்ஷ்மி கடாட்சத்தோட வாழ வாழ்த்துக்கள்.
கார்த்திகை அமாவாசையை பத்தி ரொம்ப அழகா தெளிவா சிறப்பான ஒரு பதிவு கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.